ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ப்ரோ கபடியோட தமிழ் தலைவாஸ் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ PKL season 12 Tamil தலைவாஸ்லேருந்து அபிஷேக் எம் அபிஷேக் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கிறாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சீசன் 7லேருந்து ஆடிட்டு இருக்கிறாருங்க. Season 7, season 8, season 9, season 10, season 11, season 12, கிட்டத்தட்ட 5 இயர்ஸ். 5 இயர்ஸும் கூட சொல்ல முடியாது, அதுக்கும் மேலே சொல்லலாம். எனக்கு இடையில 2021 லாக்டவுன்லாம் நடந்தது, கோவிட் டைமில் நடக்காமல் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 இயர்ஸாக தமிழ் தலைவாஸ் டீம் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறார் இந்த அபிஷேக். ஸோ நியூ கோச் வந்திருக்கிறாங்க, எல்லாருக்குமே தெரியும். நியூ கோச் சஞ்சீவ் பலியான் வந்திருக்கிறாரு. ஸோ அவர் வந்ததுலேருந்து சாகல் குடியாவை ரிலீஸ் பண்ணியாச்சு, மோஹித் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வரிசையில் இப்போ மூணாவதாக ஒரு defender Abhishek, Tamil Nadu player. So இவர் இந்த தமிழ்நாடு பிளேயருங்கிற ஒரு காரணத்துக்காக இவருக்கு வந்து பிளேயிங் லெவனில் லாஸ்ட் ஒரு 3 சீசனாகவே அவருக்கு இருந்ததுங்க. ஸோ அவரும் நல்லா பயன்படுத்தினார். பட் 2 சீசனாக அவருக்கும் வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் தான் இருந்தது. இந்த சீசன் கம்ப்ளீட்டாக கொஞ்சம் இன் அண்ட் அவுட்டாக தான் இருந்தார். அட்வான்ஸ் டேக்கிள்ஸ் நிறையா ஈடுபட்டார், அது ஒரு காரணம். அதில் அவுட் ஆகிட்டு வெளியே வந்தார். ஸோ அதுவும் ஒரு மெயின் காரணம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் இந்த அபிஷேக் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ இவரோட வரலாறு கொஞ்சம் பின்னாடி இருந்து பார்ப்போம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ அங்கே வந்து ஆலக்கரைன்னு ஒரு கபடி கிளப் இருக்குது. ஸோ அங்கே ராஜமங்கலத்தில், ஸோ அந்த ஊர் ஒரு சின்ன கிராமம் தான். அந்த ஊரில் ரவிச்சந்திரன்கிறவர் வந்து ஃப்ரீயாக 89லேருந்து ஃப்ரீயாக கபடி ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறாருங்க. அப்படிதான் இந்த அபிஷேக் அவங்க அப்பா வந்து அவர்கிட்ட வந்து சேர்த்தாங்க. ஸோ அங்கேருந்து ஆடி ரைட் கவரில் நின்னாரு. ரைட் கவர் தான் அவரோட ரோலு. ஸோ அங்கிருந்து படிப்படியாக படிப்படியாக டக்குன்னு இங்கே தமிழ் தலைவாஸ் ஸ்கூலாக வராரு சீசன் 7ல். சீசன் 7ல் இவருக்கு வந்து பெரிய சான்சஸ் கிடைக்கல. 9 மேட்ச் ஆடுறாரு, 13 பாயிண்ட் எடுக்கிறாரு. மேக்ஸிமம் அந்த சப்ஸ்டியூட்டாக தான் உள்ளே வராரு. இப்போ பிளேயிங் லெவலில் எப்பவும் மாதிரி சான்ஸ் கிடைக்கல. சீசன் 8லையும் அதே மாதிரி தான். சீசன் 8 2021 நடக்குது. ஸோ 7 மேட்ச் ஆடி இருக்கிறாரு, வெறும் 12 பாயிண்ட் தான். சீசன் 9 2022 நடந்ததில் பார்த்தீங்கன்னா 23 மேட்ச் ஆடி 40 பாயிண்ட். ஸோ இதுதான் 40 பாயிண்ட் தான் அவரோட சீசன்லேயே ஒரு ஹையஸ்ட் இதாக இருந்தது. ஸோ அதை தான் நம்ம சொல்லி விரும்புகிறோம். சீசன் 10 பார்த்தீங்கன்னா 22 மேட்ச் ஆடி இருக்கிறார், 39 பாயிண்ட் எடுத்திருக்கிறாரு. So season 9 season 10 okay, ஆவரேஜாக சூப்பராக நல்லா சூப்பர்னு சொல்ல முடியாது, ஓகே பரவாயில்ல அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் சீசன் 11 பார்த்தீங்கன்னா 17 மேட்ச்சில் வெறும் 31 பாயிண்ட் தான் எடுத்திருந்தாரு. ஸோ பாயிண்ட்ஸ் அப்படி குறைஞ்சிது. ஆனால் அந்த 3 சீசனுமே அவருக்கு வந்து பிளேயிங் லெவலில் சான்சஸ் இருந்துக்கிட்டே இருந்தது. அதை தான் நம்ம பார்க்கணும். சீசன் 9, சீசன் 10, சீசன் 11 மூணுமே வந்து நல்லா ரெண்டு எல்லா ஓரளவு எல்லா மேட்சும் ஆடினாரு. அந்த சீசன் 11ல மட்டும் இன்ஜுரி. நீங்கள் ஒரு மேட்ச் பார்த்துருப்பீங்க, பெங்கால் வாரியர்ஸ்க்கு எதிராக மணிந்தர் சிங்க ஒரு டேஷ் அடிப்பாரு பாருங்க, அதில் அவருக்கு ரத்தம் வந்திருக்கும். சரியான ஒரு டேஷ். அபிஷேக்கோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கூட அந்த டேஷை சொல்லலாம். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறேன். பட் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்தார். பட் இந்த 11 சீசனில் தேவையில்லாமல் அட்வான்ஸ் டேக்கிள் நிறைய ஈடுபட்டு அவர் வந்து டீமுக்கு பாயிண்ட்டையும் இழந்து கொடுத்தாரு. பட் இருந்தாலும் நம்ம சேரானா நல்லா அவரை பேக் பண்ணாரு, அதை நம்ம சொல்லணுங்க. சேரானா வந்து அவர்கிட்ட கொஞ்சம் ஸ்பெஷலாக ட்ரைனிங்லாம் கொடுத்து, ஏன்னா இவர் வந்தது வேற, இவர் வந்து ஆழ்த்தங்கரை பல்ல கபடி கிளப்புங்கிறது அது பெரிய கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயே, சவுத் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்னு விடுங்க, சவுத் சைட்லேயே வந்து ஒரு சூப்பரான ஒரு கபடி கிளப்பு, டாப் 10ல் வந்துடும். தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆழ்ந்தங்கரை கபடி கிளப்புன்னு ரொம்ப ஃபேமஸானது. நிறைய டீம் அவங்க கூட சண்டை போடுவாங்க. மற்ற மாவட்டத்தில் இருந்த தூத்துக்குடி ஆகட்டும், திருநெல்வேலி ஆகட்டும், அந்த அளவுக்கு டாமினேட் பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து வந்தவருக்கு வந்து பட் என்னன்னா ஒரு என்னன்னா அவசரப்படுறாருங்க. அதுதான் அவசரப்பட்டு தான் இது பண்ணாரு. அவசரப்பட்டு போய் தான் வந்து நிறையா மேட்சை லாஸ், சில லாஸுக்கும் ஒரு காரணமாக இருந்தது. கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக ஆடி இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது தான் அபிஷேக் கிட்ட அடிக்கடி சொல்லுவாருங்க சேரண்ணா, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவசரப்படாதடா அபிஷேக், அவசரப்படாதடா அபிஷேக் அப்படின்னு சொல்லுவார். பட் பண்ணாரு. பட் எனக்கு என்ன வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இவரே ஏன்பா வச்சிருக்கீங்க, இவரை அனுப்பிட்டு வேற ஆளை பாருங்கப்பா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் ஏன்னா இவ்வளோ நாள் இருந்துட்டாருங்க, இவ்வளோ வருஷமா ட்ராவல் பண்ணிட்டாரு. இப்போ திடீர்னு ரிலீஸ் பண்ணுற போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவரோட ஜேர்னியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆழ்த்தங்கரை கபடி கிளப்ல இருந்து இங்கே தமிழ் தலைவாசுக்கு வந்திருக்கிறாரு, சும்மா ஒன்றும் இல்லை. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.